அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
அவங்க அவங்க கட்ட சொல்லுங்க.
எப்பா நான் இப்போ வச்சிருன்னு சொன்னேன் கடை. என்னப்பா அப்பா கருப்பசாமி உன் கட்டணம் காரத்தை வச்சு பார்த்தேன். சரியாப்பா? வச்ச இடத்துல என்னப்பா இன்னைக்கு தொழில் சுத்தமா முடங்கி போச்சு. என்னப்பா இது பூர்வீகத்தால வந்த பிரச்சனை. சரியாப்பா? பாகம் பிரிக்கும் போது என்னப்பா நீயும் நான் நல்லா அடிதடி போட்டு என்னப்பா பாகம் பிரிச்சீங்க ஞாபகம் இருக்குதா? என்னப்பா அப்படி பிரிச்ச பாகத்துல இன்னைக்கு எல்லாரும் போய் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்க. சரியாப்பா? ஒண்ணு சேர்ந்து வச்சது ஒரு உள்ள என்னப்பா இதுக்கு மாலை எடுத்து போட்டா எப்படி முன்னுக்கு வந்துருவான் வரக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு எங்க போய் ஜாதகம் பார்த்தா அந்த பிள்ளைக்கு மன முடியும், ஆனா இவனுக்கு மன முடியாது.
ஆமாம் சாமி.
சரியாப்பா?
சாமி
கருப்புசாமி எடுத்து வச்சுட்டேன் கட்டமல்ல காலை. என்னப்பா திருமணத்தை முடிச்சு வரேன். என்னப்பா மூணு மாசம் பொறுத்துக்க. என்னப்பா பிள்ளைங்க மாநகரம் தான் நடந்து வரேன். வர வச்சு கொடுத்தா அந்த கருப்புசாமி என்னப்பா சொல்றப்ப?
என்னால் முடிஞ்சது செய்கிறேன் சாமி.
என் மக்களுக்கு அன்னதானம் போடணும்.
கொடுத்துறேன் சாமி, கண்டிப்பாக கொடுத்துறேன் சாமி.
கண்டிப்பாக
அதுபோல சண்டை போட்ட இடத்துல உறவு வச்சு கூடாதுன்னு சொல்றேன். வச்சுக்காம இருப்பியாப்பா?
சண்டை போட்டுறது நாங்கள் யார்கிட்டையும் உறவு வச்சுக்கிறது இல்லை சாமி.
உறவு இருக்கிறான்னு தான் கருப்பன் சொல்லி வரேன். சரியாப்பா?
யாருன்னு எங்களுக்கு தெரியலைங்களே சாமி. பேசுகிறாங்க, நாங்கள் பேசுகிறோம். யாருன்னு எங்களுக்கு தெரியல.
சரி கருப்பு நான் பாத்துக்கிறேன். சரியாப்பா? கவலைப்படாத. மூணு மாசம் மூணு பௌர்ணமி என்னப்பா நாளே வந்து போகணும். வந்து போவேப்பா.
வந்து போகிறோம்.
வந்துடும் வந்துடும்.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.